ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை ஆதரவு வைத்தவனாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா நம் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், இந்த புர்தா ஷரீஃபுடைய இந்த சலவாத்துடைய மஜ்லிஸிலே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒரு ஈமான் கொண்டவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற போது, அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுசிஹிம், முஃமின்களுக்கு ஈமான் கொண்டவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உயிரை விட மேலானவர்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகின்றான். அல்லாஹையும் ரசூலையும் கொண்டு ஈமான் கொண்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உயிரினும் மேலாக நேசிக்க வேண்டும், அவர்கள் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். ஒருவனுடைய ஈமான் பரிபூர்ணமாக வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு மிகவும் நேசமுடையவர்களாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நேசமுடையவர்களாக இருக்க வேண்டும்? அவருடைய தாய் தந்தையை விட, பிள்ளைகளை விட, சொத்து செல்வங்களை விட, மக்கள் அனைவரை விட நபி அவர்கள் அவர்களுக்கு மிகவும் பிரியமானவர்களாக இருந்தால்தான் அவருடைய ஈமான் பரிபூர்ணமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப நாம நபியை உயிரினும் மேலாக நாம் நேசிக்க வேண்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய சொத்து செல்வங்கள், மனைவி, மக்கள், குழந்தைகள் அனைவர்களை விடவும் நபியை நாம் நேசித்தால்தான் நம் ஈமான் பரிபூர்ணமாகும். இந்த நேசத்தை வெளிப்படுத்துவதற்கு பல விதங்கள் உண்டு. சஹாபாக்கள் தங்கள் நபியின் மீது இருக்கிற நேசத்தை பல விதமாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நபியினுடைய சுன்னத்துகளை பின்பற்றுவதன் மூலமாக தங்களுடைய பிரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்துகளை சொல்வதன் மூலமாக தங்களுடைய பிரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நபியை கவிதைகளால் புகழ்ந்து தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்கிற ஒரு நபி தோழர் இருந்தாங்க. அந்த தோழருக்கு என்ன வேலை? நபியை புகழ்ந்து படிப்பதுதான் அவர்களுக்கு வேலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு குறைஷி காபிர்கள் நபியை திட்டி பாட்டு படித்தார்கள், நபியை திட்டி கவிதை படித்தார்கள். அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்கிற சஹாபிக்கு மதீனாவில ஒரு மெம்பர் படியை ஏற்படுத்தி இருந்தாங்க.
அந்த மெம்பர் படியில ஏறி ஹஸ்ஸான் இப்னு சாபித் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்ந்து கவிதைகளை பாடிக்கொண்டே இருப்பார்களாம். ஒரு கட்டத்தில் ஹஸ்ஸான் இப்னு சாபித்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், என்னை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஹஸ்ஸான் இப்னு சாபித்தை யா அல்லாஹ் ரூஹுல் குதுஸ் என்கிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு நீ உறுதிப்படுத்துவாயாக என்று நபியை புகழ்ந்து பாடல் படித்த அந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். அப்ப நபியை புகழ்ந்து நாம் கவிதை படிக்கிற போது நமக்கும் நபியினுடைய துஆ கிடைக்கும் என்பது இதன் மூலமாக தெரிகிறது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மதீனாவிலே நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். நடந்து போய் கொண்டிருக்கிற போது சில சிறுமிகள் தப்படித்து என்ன செய்யறாங்க? இந்த காலத்துல தப்படித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்ந்து கவிதை படிக்கிறார்கள். நஹ்னு ஜவாரு மின் பனி நஜ்ஜார் யா ஹப்வதா முஹம்மது மின்ஜார். நாங்கள் எல்லாம் பனு நஜ்ஜார் என்கிற கோத்தரத்தாருக்கு அண்டை வீட்டார்கள். எங்களுக்கு ஏற்பட்ட சோபனம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் நாங்க, நபி அவங்க எங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க என்று சொல்லி தங்கள் கவிதையின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தப்படித்து புகழ்ந்து பாடிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுமிகளை பார்த்து சொன்னார்களாம், யஅலமுல்லாஹு இன்னி லஉஹிப்புக்கும், யஅலமுல்லாஹு இன்னி லஉஹிப்புக்குன்ன, உங்களை நான் பிரியப்படுகிறேன் என்று அல்லாஹ் அறிகின்றவனாக இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹை புகழ்ந்து தப்படித்து படித்த பொழுது அந்த சிறுமிகளை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான், இந்த சிறுமிகளை நான் பிரியப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹை புகழ்ந்து கவிதையால் அவர்கள் மீது புகழ்பாக்களை ஸலவாத்துகளை பொழிவது என்பது மார்க்கத்திலே ஆகமாக்கப்பட்டது, வழிகாட்டப்பட்டது என்பது தெரிகிறது. ஞாபகம் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே கஅப் இப்னு சுஹைல் ஒரு சஹாபி ரசூலுல்லாஹை திட்டி திட்டி பாடல் படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. உடனே ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவரை எங்கேயாவது பார்த்தா கொன்றுங்கன்ற அளவுக்கு ஆயிருச்சு. கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு மனசு மாறி ஈமான் ஏற்பட்டது. ஆனா ரசூலுல்லாஹ் முன்னாடி வந்து நின்றா மற்றவர்கள் தன்னை கொன்று விடுவார்கள் என்று மாறு வேடம் அணிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சபைக்கு வந்து நிற்கிறார். அந்த சஹாபி பேர் கஅப் இப்னு சுஹைல். ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு மாறுவேடம் அணிஞ்சு வர்றாங்க. வந்து பானத் சுஆது என்று ரசூலுல்லாஹ் மேல அப்படியே கவிதை படிக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறான். அவர் கவிதையிலே சொல்கிறார், வல் அஃவு இன்த ரசூலில்லாஹி மஅமூலுன் வகத் அதைத்து ரசூலல்லாஹி முஅத்ததிரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிக்க கூடியவர்கள், நான் மன்னிப்பை தேடி அவர்களிடத்திலே வந்திருக்கிறேன் என்று கவிதை படிக்கிறார்கள். ஹஜ்ரத் கஅப் இப்னு சுஹைல் தெரிஞ்சிருச்சு ரசூலுல்லாஹ். அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கஅப் இப்னு சுஹைர் வந்தாலும் அவருக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்று சொன்ன போது அவர் மாறுவேடத்தை கலைந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கவிதையை புகழ்ந்து படித்ததற்காக தன் மேல இருந்த அந்த போர்வையை எடுத்து கஅப் இப்னு சுஹைரின் மீது போர்த்தி அவரை மன்னித்து கண்ணியப்படுத்தினார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். இந்த புர்தா ஷரீஃப் என்பது இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சூஃபி, ஒரு அறிஞர் எழுதிய தொகுப்பு தான் இங்கு படிக்கப்பட இருக்கிற கசீதத்துல் புர்தா. ஹிஜ்ரி 696ஆம் ஆண்டு அவங்க வஃபாத் ஆகிறாங்க. 608ல பிறக்கிறாங்க. கிட்டத்தட்ட 87 வருஷம் வாழ்றாங்க. அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்துல படித்தவர்கள், மிகப்பெரிய அறிஞர். ஆனால் அவர்களுக்கு பக்கவாத நோய் ஏற்பட்டு விடுகிறது. பக்கவாத நோய். ரசூலுல்லாஹ் மேல மிகுந்த அன்புடையவர்கள், காதலுடையவர்கள். ரசூலுல்லாஹ் மேல இந்த கசீதத்துல் புர்தான்ற பைத்தை எழுதுறாங்க. கிட்டத்தட்ட முழு பைத்தையும் எழுதிடுறாங்க. பக்கவாத நோய் ஏற்பட்டுருது, உடல் உறுப்புல பாதி செயலிழந்துருச்சு. அப்படியே அவங்க அழுது கொண்டு ரசூலுல்லாஹ் மேல இந்த புர்தாவுடைய பைத்தை படிச்சுக்கிட்டே அவங்க இருக்கிறாங்க. கனவுல ரசூலுல்லாவை பார்க்கறாங்க. சஹாபாக்கள் சுற்றி இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க எழுதிய அந்த கசீதத்துல் புர்தாவை படியுங்கள் என்கிறார்கள். கனவுல ரசூலுல்லாஹ் முன்னாடி இந்த புர்தா ஷரீஃபுடைய பைத்தை அப்படியே படிக்கிறாங்க. ஃபுல்லா முழுவதும் படித்தவுடன் கனவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் மீது இருக்கிற போர்வையை எடுத்து அந்த பூசரி இமாமுக்கு கனவுல போர்த்தி விடுறாங்க. தூக்கத்திலிருந்து விழித்து பார்க்கிறார்கள். அவருடைய பக்கவாத நோயை அல்லாஹ் ஷிஃபாவாக்கி இருக்கிறான். அவர்களுக்கு ஏற்பட்டிருந்த பக்கவாத நோய், தீராத மருத்துவம் பார்த்தும் சரியாகாத இந்த நோய், கனவுல நபியின் முன்னிலையில இந்த புர்தா ஷரீஃபுடைய இந்த பைத்தை அன்போடு படிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய போர்வை போர்த்தப்படுகிறது. அதனால தான் இதுக்கு பேர் புர்தா என்றால் போர்வை என்று அர்த்தம். நபி இவங்க படிச்சதுனால கனவுல நபி போர்த்திய போர்வையை, அதனால இவங்களுக்கு அல்லாஹ் ஷிஃபாவை கொடுத்தான். எதனால் தான் இதற்கு புர்தா ஷரீஃப் என்று பெயர் வந்தது. கனவுல இருந்து விழிச்சிட்டாங்க, ஷிஃபாவாயிருச்சு. ஊருக்குள்ள போறாங்க. ஒரு பெரியார் ஒருத்தவங்க வர்றாங்க. வந்து இவங்கள்ட்ட கேட்குறாங்க, நேற்று ரசூலுல்லாஹ் முன்னாடி ஒரு பைத்து படிச்சீங்களே, அதை கொஞ்சம் எங்களுக்கு தாங்கலை, நாங்களும் படிக்கணும்ட்டு. நான் படிச்சது எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்க ரசூலுல்லாட்ட கனவுல படிச்ச போது அந்த சபையிலே நானும் இருந்தேன் என்று அந்த பெரியார் சொல்றாங்க. அதற்கு பிறகு இது படிக்கப்படுகிறது. இன்றைக்கு வரைக்கும் உலகம் முழுக்க மௌலுத் என்றால் தமிழ்நாட்டில் கேரளால ஓதப்படுகிறது. ஆனால் இந்த புர்தா ஷரீஃப் உலகம் முழுக்க எல்லா இடங்களிலேயும் ஓதப்படுகிறது. தீராத நோய்களும் கஷ்டங்களும் இந்த புர்தா ஷரீஃப் ஓதுவதின் மூலமாக தீருகிறது, நிறைவேறுகிறது என்று அனுபவபூர்வமாக காலம் காலமாக நாம் கேள்விப்பட்டு ஓதி வருகின்ற ஒரு அற்புதமான இந்த தொகுப்பு தான் இந்த கசீதத்துல் புர்தா ஷரீஃப். எனவே நாம் இந்த புர்தா ஷரீஃபுடைய இந்த சபையிலே நல்ல நீயத்தோடு, ஒழுக்கத்தோடு, அதவோடு இன்ஷா அல்லாஹ் முழு புர்தாவையும் கேட்டு நம்முடைய கஷ்டங்கள் தீருவதற்கும் நம்முடைய நாட்டங்கள் நிறைவேறுவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.